என் அன்புக்குரியவர்களே, இறைமகனாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார், இடைப்படுகிறார். சுகமாயிருக்கிறீர்களா? உங்களோடு கூட கர்த்தர் பேசும் பொழுது ஏன் கவலையோடு இருக்கிறீர்கள்? என்ன பிரச்சனைகள் வந்தாலும் கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் பாரத்தை வைத்து விட வேண்டும், பாரத்தை வைத்து திரும்ப எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாம் என்ன செய்கிறோம்? பாரத்தை வைக்கிறோம், திரும்ப அதை சுமந்து கொண்டே போகிறோம். அன்னாளை போல இறக்கி வைத்துவிட்டு அமைதலோடு இருங்கள். ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். வாழ்க்கையில் சில வேளைகளில் நமக்கு என்ன செய்வது என்று தெரியாது, விடை தெரியாது, வழி நடத்துதல் இல்லாமல் சில வேளைகளில் கலங்கி நிற்கிறோம். அப்படித்தானே? இன்றைக்கு ஒரு வேளை என்ன செய்ய போகிறேன், எப்படி செய்ய போகிறேன் என்று நீங்கள் ஒரு கலக்கத்தோடு ஒரு காரியத்தை குறித்து யோசித்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு ஆலோசனையாக ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்ல விரும்புகிறார். நெகேமியாவின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபதாவது வசனம். அவர்களுக்கு அறிவை உணர்த்த உம்முடைய நல்ல ஆவியை கட்டளையிட்டீர், அவர்கள் வாய்க்கு உம்முடைய மன்னாவை அருளி அவர்கள் தாகத்துக்கு தண்ணீரை கொடுத்தீர். ஆண்டவர் தன் பிள்ளைகளுக்கு அறிவை உணர்த்த தம்முடைய ஆவியானவரை கொடுக்கிறாராம். வாழ்க்கையில் வழிநடத்துதல் இல்லாமல் நீங்கள் திகைக்கும் பொழுது நீங்கள் ஆவியானவருடைய துணையை தேட வேண்டும். ஆவியானவரே, எனக்கு அறிவை உணர்த்தும், உம்முடைய ஆவியானவர் என்னை நல்ல வழியில் நடத்தும் என்று கேட்கும் பொழுது ஆவியானவர் உங்களுக்கு அறிவை உணர்த்துவார், நல்ல வழியிலே உங்களை நடத்துவார். கூடவே வேதம் சொல்கிறது, அவருடைய வாய்க்கு மன்னாவையும் அவருடைய தாகத்துக்கு தண்ணீரையும் தேவன் கொடுத்தார் என்று. ஆண்டவர் உங்கள் ஆவிக்குரிய தேவைகளை மட்டுமல்ல, உங்கள் பூமிக்குரிய தேவைகளையும் சந்தித்து உங்களை ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராயிருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் கேளுங்கள், எனக்கு வழிநடத்துதல் தாரும், என் தேவைகளை சந்தியும், என் தாகத்தை தீரும் என்று கேட்கும் பொழுது இந்த வசனத்தின்படியே கர்த்தர் உங்களுக்கு அறிவை உணர்த்துவார். உங்களுடைய அவசிய தேவைகள் அனைத்தையும் அவர் சந்திப்பார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஜீவனுள்ள தேவனே, உன்னதமான ஆண்டவரே, உம்முடைய ஜனங்களுக்கு அறிவை உணர்த்த உம்முடைய ஆவியை கட்டளையிட்டு வாய்க்கு மன்னாவையும் தாகத்துக்கு தண்ணீரையும் கொடுத்தது போல உங்கள் பிள்ளைகளுடைய தேவைகள் அனைத்தையும் தேவன் பரத்திலிருந்து ஆச்சரியமாய் அதிசயமாய் சந்திக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உங்களாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. அறிவை உணர்த்துங்க, ஆலோசனை சொல்லி நடத்துங்கப்பா. ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவார், உங்களை வழி நடத்துவார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றி நாள். God bless you.